போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ வந்து வீட்டில் வந்து எப்போ பார்த்தாலும் தேவையில்லாத சண்டைகள், சத்தங்கள். அதே போல் வடகிழக்கு மூலையில் நம்ம வீட்டில் வந்து கோளாறு. வடகிழக்கு மூலையில் கோளாறுனா என்னென்னா, பாத்ரூம் லெட்டின் கட்டுறது, அந்த இடத்துல வந்து தேவையில்லாத பொருட்களை, கழிவுப் பொருட்களை கொண்டு போய் போடுறது, சாக்கடை தண்ணியை கொண்டு போய் வாயு அந்த ஈசான மூலையில் வெளியேற்றுறது. இது மாதிரி வீட்டுகளில் கோளாறு இருந்தால் அது வந்து என்னாகும், பித்ரு தோஷங்களுக்கு ஒரு வழிவகுக்கும். அவங்க வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்க முடியாது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எத்தனை கோடி கோயில்களுக்கு நீங்கள் சென்று வந்தாலும் தன்னுடைய பெத்த தாய் தகப்பனுக்கு அன்னமிடாதவர்கள் எங்கேயும் போய் நிம்மதியாக வாழ முடியாது. ஏன்? அவங்க அறிமுகப்படுத்தினதால தான் நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். கணவன் மனைவிக்குள்ளே நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிறத பற்றி தப்பு கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் நம்மளுடைய பெத்த தாய் தகப்பனை வந்து யாரெல்லாம் மறக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த பித்திருத்தாபம் இயற்கையாக வந்துடும். தாய் தகப்பனுக்கு வந்து நாம் செய்ய வேண்டிய கடமைகள், உணவளிக்காமல் போவது, மருத்துவ உதவிகள் செய்யாமல் போகிறது, ஆடைகள் வாங்கி கொடுக்காமல் இருக்கிறது, அவர்களை வந்து பராமரிக்காமல் இருக்கிறது, அவர்களை வந்து துஷ்வேஷமாக, அதாவது என்ன பேசணுமோ அதை பேசாமல் அவங்கள வந்து துஷ்பிரயோகமாக கெட்ட வார்த்தைகளால் அவமதிக்கிறது, அவங்களுக்குரிய மரியாதைகளை கொடுக்காம போகிறது, இது மாதிரியான விஷயங்களில் வந்து காரணங்களால் அவங்க மனக்குமுறலினால் வரக்கூடியது தான் அந்த பிதிர் சாபம்னு சொல்லக்கூடியது. அப்போ நம்முடைய அந்த பிதிர் சாபம் வந்து எவ்வளவு தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேறினாலும் மன அமைதி இல்லாமல் போகும். இப்போ இதுக்கு என்ன அறிகுறி அப்படின்னா, அந்த வீட்டில் ஒரு மனநோயாளி இருப்பார். அந்த மனநோயாளி எப்படி இருப்பார்? சம்மந்தம் இல்லாமல் உளறிக்கிட்டே இருப்பார். நீங்கள் என்ன வைத்தியம் பார்த்தாலும் அவர் சரியாக மாட்டார். அவருக்கு வந்து தீர்வே இருக்காது. அது ஒன்று. மற்றபடி நம்ம வந்து அதை சாதாரணமாக இன்றைக்கி வந்து 100% பேர் ஏதாவது ஒன்று மனசுக்குள்ள நினச்சி புலம்பிக்கிட்டே இருப்போம். பணப்பிரச்சனை இருக்கும், மனப்பிரச்சனை இருக்கும், குழப்பங்கள் இருக்கும், இல்லை தொழிலில் பிரச்சனை இருக்கும். அப்போ என்ன செய்வோம், யாரை வையணுமோ அவங்கள நேரடியாக வையாமல் ஞங்கன்னு நம்மளே வந்து முணங்கிக்கிட்டு திட்டுவோம். அதனால தான் நான் 100% நம்ம வந்து எல்லாருமே மனநோயாளி தான். ஆனால் அந்த மனநோயாளி எப்படின்னா, தன்னுடைய சுய உணர்வுகளே இல்லாமல் புலம்பிக் கொண்டிருப்பது. இப்படிப்பட்டவர்களுக்கு, இந்த மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி பரிகாரங்கள் செஞ்சால் சரியாகும்? ஏன்னா பித்ரு தோஷங்கிறது மிகப்பெரிய கொடுமையானது. இது இதோடு இல்லை, அடுத்தடுத்த சந்ததிகளை பாதிக்கும். நான் சொன்ன மாதிரி அந்த ஈசானிய மூலையில் கோளாறு இருந்தாலே ஆண் வாரிசு அத்து போகும்.
ஆண் வாரிசே இருக்காது. அப்படியே ஆண்கள் இருந்தாலும் கணவனோ தகப்பனோ மகனோ இருந்தால் அவங்களுக்கு அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படும். விபத்து மூலமாக அவங்கள் வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும். இது மாதிரியான அறிகுறிகள் இருக்கிறவங்க இந்த பிதுர் தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கிறது? நம்ம தாய் தகப்பனை கவனிக்காமலே விட்டுட்டீங்க, முடிஞ்சு போச்சு. அந்த தாய் தகப்பனுக்காக ஒவ்வொரு அமாவாசைக்கும் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்து அவர்களுக்கு அன்று ஒரு நாள் மட்டும் உபவாசமாக இருந்து அவர்களுக்கு மனதார வேண்டிக்கிட்டிங்கனாலே அது பெரிய விஷயம். அதே போல் வருடத்தில் 3 அமாவாசை ரொம்ப முக்கியமானது. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த 12 மாதமும் அமாவாசை இல்லாமல் இருக்கிறவங்க இந்த 3 அமாவாசையில் கண்டிப்பாக உபவாசம் இருந்து
மூன்று அமாவாசை.
இந்த 3 அமாவாசைகள்லையும் நீங்கள் தொடர்ந்து உபவாசம் இருந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அதுவும் ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த மகாலய அமாவாசையெல்லாம் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. ஏன்னா அவங்க 15 நாட்கள் உணவு இல்லாமல் இருப்பாங்க. அந்த 15 நாள் நீங்கள் உணவு அளிக்குவீங்க அப்படின்னு எதிர்பார்த்து இந்த பூமிக்கு வருவாங்க, பிதுர்லோகத்திலேருந்து பூமிக்கு வருவாங்க. அந்த நேரத்துலேயும் நீங்கள் கவனிக்காம விட்டால் கண்டிப்பாக அவங்களுடைய சாபம் உங்களை பாதிக்கத்தான் செய்யும். அதன் மூலமாக நம்ம வந்து பூர்வீக சொத்தை அனுபவிக்க முடியாமல் போகிறது, நிறைய குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள், நான் சொன்ன மாதிரி மனநோயாளிகள், இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். அதிலேருந்து நம்ம நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு இது செய்யலாம். அதே போல் வயதானவங்க முதியவர்களுக்கு
வாங்க.
இப்போ வந்து நம்ம அந்த ஏதாவது திருவிழா காலங்களில் வந்து ஒரு திருவிழாவுக்கு முன்னாடி நம்ம வந்து பந்தல் போட்டு இந்த மோர், நீர் மோர், தண்ணீர் கொடுப்பாங்க. அது மாதிரி வந்து மக்களுக்கு வந்து தண்ணீர் கொடுக்கறது, காகத்துக்கு உணவளித்து அதுக்கு வந்து தண்ணீர் வைக்கிறது. நம்ம வீட்டு மாடியிலே வந்து காகத்துக்கு வந்து சாப்பாடு வைக்கிறதோடு சேர்ந்து ஒரு ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணியும் ஊற்றி வச்சிட்டிங்கன்னு சொன்னால் சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு போச்சுனாலே நமக்கு சரியாயிரும். அதே போல் அந்த பிரண்டைன்னு சொல்லக்கூடிய அந்த பிரண்டையினுடைய சாறை வந்து நம்ம காகத்துக்கு ரெண்டு சொட்டு அன்னத்தோட கலந்து வச்சிங்கன்னா பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிரண்டையோடு அந்த அன்னத்தை சாப்பிட்டுட்டு போயிட்டாலே உங்களுக்கு 21 தலைமுறையில் பித்திருக்களுடைய அந்த தோஷங்கள் வந்து முழுமையாக நிவர்த்தியாகும். இதை நீங்கள் பிதிர் தோஷத்துலேருந்து நிவர்த்தியாகி சந்தோஷமாக உங்களுடைய வாழ்க்கையை சூழ்நிலைகளை மாற்றி அமைச்சு நல்லபடியாக வாழ்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் இதை நீங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப சிறப்பாக வாழுங்கள். நல்லதே நடக்கும், நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.